ம்.
அதுல பாவ புண்ணியங்கள் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. புண்ணியங்கள் அதிகரிக்கும், பாவங்கள் போக்குறதுக்கும் ஒரு சரியான காலகட்டம் இது.
ம்.
இதுல இறைவன் வழிபாடு சரியா பண்ணிக்கிட்டோம்னா வாழ்வில் பல வெளிச்சங்கள், வெற்றிகள் வருகிறது. இந்த நாள்லயே பார்த்தீங்கன்னா புத்த பூர்ணிமா வருது. அதை விட சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தான் கள்ளழகர் மதுரையில் இறங்குகிறார்.
ம்.
மேசம் அப்படின்னாலே ஒரு மலையை குறிக்கக்கூடியது.
ம்.
சிவன், சூரியன் சிவன் அங்க உச்சம் பெறுகிறது. அப்ப சிவன் மலையில் இருக்கிற, கிரிவலம் இருக்கிற அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு புரிஞ்சிடும் சிவ வழிபாடு.
ம்.
கடின உழைப்பு போடுவாங்க.
ம்.
ஆனா இருந்தாலும் வாழ்க்கையில கஷ்டங்களே சந்திச்சுட்டு இருப்பாங்க.
ஆ.
சொல்லுவாங்க, எல்லா கோயிலும் போவாங்க, ஆனா எனக்கு
எல்லாமே பண்றேன். ஆனா எதுவுமே எனக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு. ம்.
ஸ்ரீ வாஞ்சி அந்த இடத்துல இப்ப கோயிலுக்கு போகும்போது முதல்ல பாத்தீங்கன்னா விநாயகரை வழிபட்டுட்டு உள்ள கோயிலுக்கு போவோம். ஆனா ஸ்ரீவாஞ்சி கோயில பாத்தீங்கன்னா யமனை வழிபட்டுட்டு தான் போவோம்.
ஆமா சார்.
சாட்சித கர்மா, அந்த மாதிரி நிறைய கர்மா சொல்லலாம். சிம்பிள் வேர்ல சொன்னோம்னா தந்தை வழியில வர கர்மா, தாய் வழியில் குடும்பத்தில் இருந்து வர கர்மா, நம்ம செய்த கர்மா. மௌனம் விரதம்னா ஏன் அப்படி இருக்க சொன்னாங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். உணவு ஃபர்ஸ்ட் அடிப்படை தெரிஞ்சுக்கிட்டா நம்ம வாழ்க்கையில ஒண்ணா நல்ல விஷயமா பேசணும், நல்லது சிந்திக்கணும்.
ம். நிச்சயமா. ம்.
தவறான வார்த்தைகள் நல்லா நல்ல அன்னைக்கு பேசிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதான் மௌனமா இருங்க. இப்ப யாரு தவறான வார்த்தைகளோ பதட்டப்பட்டு மற்றவங்களுக்கு அபியூஸான வார்த்தைகள் பேசுறாங்களோ அவங்க மௌனம் விரதம். மௌனம் விரதம் சிந்தனையிலிருந்தே நீக்கிறணும்.
ம்.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
THIRUVARUL TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடர் டாக்டர் விஜயகுமார் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. மாதம் மாதம் பௌர்ணமி அப்படின்ற ஒரு விஷயம் வருது. இந்த சித்ரா பௌர்ணமிக்கு அப்படி என்ன சிறப்பு இருக்கு, அந்த நாள்ல என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது, பரிகாரங்கள் என்ன அப்படின்ற விஷயத்தை பத்தி தான் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க சார். நமஸ்காரம் சார்.
நமஸ்காரம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். சார் சந்தோஷம் சார். இப்ப மாதம் மாதம் வந்து பௌர்ணமி அப்படின்ற ஒரு விஷயம் வருது இல்லைங்களா?
ஆமா
நம்ம எல்லாருக்குமே தெரியும் பௌர்ணமி அப்படின்னா வந்து ஏதாவது ஒரு விரதத்தை வந்து கடைபிடிச்சு அன்னைக்கு வந்து இறை வழிபாடு பண்ணுவாங்க அப்படின்றது. வருடத்துல சித்ரா பௌர்ணமி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்ல சார், அது மிக சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமா கொண்டாடப்படுது.
ஆமா.
அப்படி என்ன சார் இருக்கு அந்த சித்ரா பௌர்ணமியில, அதோட சிறப்பு என்ன சார்?
முதல்ல சித்ரா பௌர்ணமிங்கிறதே சிறப்பு தான். ஃபர்ஸ்ட் முதல்ல தமிழ் வருட பிறப்ப ஆரம்பிச்சு சித்திரை மாதத்தில் வருகிற முதல் பௌர்ணமி.
ம்.
இப்ப சூரியன் உச்சம் பெற்றிருக்கும், அதற்கு 7இல் சந்திர பகவான் இருப்பார்.
ம்.
சந்திர பகவான் சித்திரை நட்சத்திரத்தில் வரும் காலகட்டத்தில் சித்ரா பௌர்ணமி.
ம்.
அதை வச்சுதான் சூரியனுக்கு 7இல் எந்த நட்சத்திரம் இருக்கோ அதை வச்சுதான் இந்த வந்திருக்கு. முதல்ல வருட வாரத்தில் வருகிற முதல் பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த அமாவாசை பௌர்ணமி ரெண்டுமே திதி, இது பட்சம்னு சொல்லுவோம்.
ம். ம்.
பௌர்ணமிங்கிறது இறைவன் வழிபாடு, அது மாதிரி பண்ணிக்கலாம். இதே இது அமாவாசைனா முன்னோர்கள் வழிபாடு, இல்லை குலதெய்வ வழிபாடு. பௌர்ணமிக்கு குலதெய்வ வழிபாடு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். இந்த மாதிரி சித்தர்கள் வழிபாடு. இந்த சித்ரா பௌர்ணமி ரொம்ப ஸ்பெஷல் என்னன்னா, இன்னைக்கு நம்ம நினைச்சு வேண்டுகிற நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும்.
ம். ம்.
அதுல பாவ புண்ணியங்கள் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. புண்ணியங்கள் அதிகரிக்கும், பாவங்கள் போக்குறதுக்கும் ஒரு சரியான காலகட்டம் இது.
ம்.
இதுல இறைவன் வழிபாடு நிறைய பண்ணிக்கிட்டோம்னா வாழ்வில் பல வெளிச்சங்கள், வெற்றிகள் வருகிறது.
ம்.
முக்கியமாக இந்த மாதம், ஏன்னா சூரியன் உச்சம், அது இந்த வருடம் ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா இந்த நாள்லயே பார்த்தீங்கன்னா புத்த பூர்ணிமா வருது.
ம்.
அதோட சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தான் கள்ளழகர் மதுரையில் இறங்குகிறார்.
நிச்சயமா.
அப்ப கள்ளழகர் திருவிழா வருது, பூர்ணிமா இருக்குது.
ம்.
அப்ப இன்னைக்கு கடவுள் வழிபாடு பிரதானமா நிறைய கடவுள் பண்ணிக்கணும். அந்த கடவுள் என்னென்னு நீங்க அடுத்த கேள்வி கேட்டீங்கன்னா அந்த கடவுள் பேரை சொல்ல ஆரம்பிச்சாங்க.
சார், சித்ரா பௌர்ணமி அப்படின்னா இவ்வளவு சிறப்பு இருக்கு அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாம மதுரையில கள்ளழகர் அன்னைக்குதான் ஆத்துல இறங்குறாரு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பதிவு பண்ணிருக்கீங்க இல்லையா? அந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இந்த நாளிகையில தான் வந்து பூஜை பண்ணணும், இந்த நாளிகையில தான் இறை வழிபாடு இருக்கணும், இந்த கோயில்களுக்கு எல்லாம் போகணும் அப்படின்னா எந்தெந்த விஷயங்கள் சொல்லலாம்?
நிச்சயமா. அப்ப இந்த வருடம் பாத்தீங்கன்னா சித்திரை மாசத்துல வருகின்ற 11/5/2025 இரவு 8:08:40 பக்கமே சித்ரா பௌர்ணமி ஆரம்பிச்சிருது.
ம்.
அப்ப பௌர்ணமி திதி தான் கணக்கு. அடுத்த நாள் 12ஆம் தேதி இரவு 10 மணி வரைக்கும் இருக்குமா.
ம்.
அப்புறம் அப்ராக்சிமேட் பிளஸ் ஆர் மைனஸ் வரும்.
ம்.
இது மிகுந்த நமக்கு முழு பௌர்ணமியா இருக்கிறது. அப்ப இந்த பௌர்ணமியில பாத்தீங்கன்னா இறை வழிபாடு பண்ணும். மேசம் அப்படின்னாலே ஒரு மலையை குறிக்கக்கூடியது.
ம்.
சிவன், சூரியன் தான் சிவன் அங்க உச்சம் பெறுகிறது. அப்ப சிவன் மலையில் இருக்கிற கிரிவலம் இருக்கிற அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு புரிஞ்சிடும் சிவ வழிபாடு.
ம். ம்.
சிவன் அப்ப திருவண்ணாமலையில சித்ரா பௌர்ணமி சிவன் வழிபாடு கிரிவலம் சென்று வரும்பொழுது மிகுந்த சிறப்பா இருக்கும். ரொம்ப கூட்டமா இருக்கும் அன்னைக்கெல்லாம். இப்ப பௌர்ணமியே கூட்டமா இருக்கிறது அன்னைக்கு.
ம்.
சரி, இருக்கிறவங்க அந்த சித்ரா பௌர்ணமி அன்று அங்க போய் தரிசனம் பண்ணிக்கிறது மிகுந்த இது.
ஆமா சார்.
இறை வழிபாடு, மோட்சம் கிடைக்கணும், இறையருள் கிடைக்கணும், பிரபஞ்சத்தை கூட கனெக்ட் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு இது சித்தர். பொதுவாகவே சித்தர்கள் கோயில்கள், ஏன்னா அந்த பார்த்தீங்கன்னா இப்ப திருவண்ணாமலை சுத்தி சித்தர்கள் நிறைய பேர் இருப்பாங்க.
ஆமா சார்.
சித்தர்கள் வழிபாடும் சிவ வழிபாடும் மிகுந்த இதா இருக்கும். இப்ப சிவன் கோயில் எல்லாருனாலையும் அங்க போக முடியாது. அப்ப ஊர் அருகில் இருக்கிற சிவ ஆலயங்களை சென்று தரிசனம் செஞ்சுக்கிட்டு மனதார வேண்டி நமக்கு என்ன வேணும், என்ன அதாவது நல்லா கவனிக்கணும், என்ன வேணுங்கிறத கேட்டு இது பண்ணிக்கணும்.
ம்.
இப்ப வேண்டுதல்லே வித்தியாசம் இருக்கு.
ம்.
நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறது பாசிட்டிவ் எனர்ஜி, எனக்கு இந்த வியாதி வந்துடக்கூடாது அப்படிங்கிறது நெகட்டிவ்.
ம்.
அப்ப இறைவனிடம் ஆத்மாத்மா மனதார வேண்டி உங்களுக்கு வேண்டியது நல்ல விஷயங்கள் மட்டும் வேண்டி தியானம் பண்ணிக்கிறது பெட்டர். இப்ப பௌர்ணமினாலே அன்னைக்கு பாத்தீங்கன்னா கடல் அலைகள் எல்லா உலகில் ரீதியாக மன இது விஷயங்கள் நிறைய இருக்கும்.
ம்.
பௌர்ணமி விரதம்லாம் கேள்விப்பட்டிருப்போம். சரி, ஃபர்ஸ்ட் சித்தர்கள்.
ஆமா சார்.
ரெண்டாவது அம்பாள், சந்திரன் அம்பாளை குறிக்கும்.
ம்.
அம்பாள் அபிராமி அவதாரத்தில் இருக்கிற அபிராமி பட்டர் அந்த மாதிரி இருக்கிற அம்பாளை தரிசனம் செய்யும் பொழுது அம்பாளோட முழு கடாட்சியம் இருக்கு. நீங்க அதாவது உணவு சம்பந்தப்பட்டதற்கு எந்த தொந்தரவும் வராமல் கணவன் மனைவி அந்யோன்யம் இருக்கிற அம்பாள் சிவன் கோயில், அங்கதான் பார்த்தீங்கன்னா சிவன் சக்தி சேர்ந்த சுரூபங்கள்.
ம்.
அப்ப அந்த மாதிரி இருக்கிற கோயில்களும் செல்லாம் அம்பாள் வழிபாடு மெதுவா பண்ணிக்கிட்டா மனசு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் நிறைய பேருக்கு மனசு தொந்தரவு இருக்கும், மனசு சரியில்லைன்னு சொன்னவங்க, அப்புறம் உணவு சம்பந்தப்பட்ட உணவுக்கே காசு இல்லை, கஷ்டங்கள் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் அந்த அம்பாள் வழிபாடு பண்ணும் பொழுது இந்த கோயில் ஸ்தலத்துக்கு வேண்டி வீட்டுல பண்ற முறையை சொல்றேன், இருந்தாலும் கோயில்ல போய் வேண்டுதல் பண்ணிட்டு இருக்கும் பொழுது மிகுந்த ஒரு வளர்ச்சியை கொடுக்கும்.
ம். ம்.
இது அம்பாள் வழிபாடு.
ம்.
அடுத்து நம்ம சித்தர்கள் சொல்றோம், சித்தர்கள் கோயில்கள் நிறைய சித்தர்கள் கோயில்கள் வழிபாடு, சித்ரா பௌர்ணமி.
ஆமா சார்.
அடுத்ததுதான் முக்கியமானது, நம்ம பாவம் புண்ணிய கணக்கு எழுதுற ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சித்திரகுப்தர்.
ஆமா சார்.
சித்ரா பௌர்ணமி என்றுக்கு சித்திரகுப்தர் வழிபாடு சிறப்புமா.
ம்.
அப்ப நிறைய பேர் சித்திரகுப்தர் கதைகள் கேட்பாங்க, அந்த கதைகள்லாம் படிப்பாங்க, இரவு நேரத்துல வந்து கொடுப்பாங்க, அப்ப அந்த பானாக்கு கொடுப்பாங்க.
ம்.
இதெல்லாம் நிறைய மேடை நாடகங்கள்னு போடுறது. என்ன சொல்றாங்கன்னா, அவங்க சித்திரகுப்தர் தான் யமன் கூட இருக்கிறது.
ம்.
யாருக்கெல்லாம் ஆயுள் தோஷம் இருக்கோ, பாவங்கள் நிறைய செஞ்சுட்டோம், புண்ணியங்கள் இருக்கு.
ஆமா. ம்.
ஒருத்தவங்க பாத்தீங்கன்னா வாழ்க்கையில பெரும் கஷ்டம் போடுவாங்க, கடின உழைப்பு போடுவாங்க, ஆனா இருந்தாலும் வாழ்க்கையில கஷ்டங்களே சந்திச்சுட்டு இருப்பாங்க.
ம். ஆ.
சொல்லுவாங்க, எல்லா கோயிலும் போவாங்க, ஆனா எனக்கு
எல்லாமே பண்றேன். ஆனா எதுவுமே எனக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு. ம்.
எல்லா கோயிலும் போறோம், எல்லாம் பண்றோம், ஆனா வாழ்க்கையில் நெகட்டிவாவே நடந்துட்டு இருக்கும். அப்ப என்னன்னா, அவங்க தோஷங்கள் விலகிறதுக்கு ஒரு வழிவகை வேணும்.
ம். ம்.
தோஷங்கள் விலகிறதுக்கு நிறைய முறைகள் இருந்தாலும், பாவம் புண்ணியம் முன்னோர்களுக்கு சம்பந்தப்பட்ட தோஷங்கள், பூர்வ ரீதியான தோஷங்கள், இந்த மாதிரி நிறைய இருக்கும்.
ம்.
சித்திரகுப்தம் அது பண்ணும்போது நமக்கு போய் அங்க அந்த கதைகள் படித்து சித்திரகுப்தன் வழிபாடுகள் பண்ணும் பொழுது நம்ம மைண்ட்ல அடுத்து நெகட்டிவ் தாட்ஸை விலக்கி பாசிட்டிவா திங்க் பண்ண வைக்கும்.
ம்.
அதுக்கு நம்ம பண்ண பாவம் போகும் அப்படின்னு சொல்லலை, நம்ம பண்ண பாவங்கள் அதை போக்குறதுக்கு உண்டான வழிவகைகள் கிடைக்கும்.
நிச்சயமா சார். ம். ம்.
ஒரு மித்து இருக்கு, சித்திரகுப்தரை வழிபாடு பண்ணோம்னா கணக்கை மாத்தி எழுதிடுவாரு,
ம். ஆமா. <laughs>
அழிச்சிருவாரு, அப்படிலாம் கிடையாது.
ஆ.
நமக்கு உள்ள புண்ணியங்கள் முன்னோர்கள் இதெல்லாம் இருக்கும், அப்ப நல்லது பண்ண வைப்பாங்க சித்திரகுப்தர்.
ம்.
குறிப்பா இந்த யம பயம், இறப்பு சம்பந்தப்பட்டது இதெல்லாம். இப்ப சித்திரகுப்தர் கோயில்கள் காஞ்சிபுரத்துல இருக்கு, அங்க போகலாம். ஒவ்வொரு கிராமத்திலும் சித்திரகுப்தர் கதைகள் படிப்பாங்க. சரி, இது எதுவுமே இல்லைன்னா ஸ்ரீவாஞ்சியம் அப்படின்னு இருக்கு.
ம். ம்.
நன்னிலம் பக்கத்துல ஸ்ரீவாஞ்சியம் அந்த இடத்துல. இப்ப கோயிலுக்கு போகும்போது முதல்ல பாத்தீங்கன்னா விநாயகரை வழிபட்டுட்டு உள்ள கோயிலுக்கு போவோம். ஆனா ஸ்ரீவாஞ்சியம் கோயில பாத்தீங்கன்னா யமனை வழிபட்டுட்டு தான் போவோம்.
ஆமா சார்.
சார்.
யமனை தரிசனம் பண்ற விநாயகர் வழிபாடு இல்லாமல் யமனை தரிசனம் பண்ணிட்டு போறது, அங்க யம பயம் போக்க இந்த மாதிரி இருக்கு.
ம்.
இது ரொம்ப முக்கியமான கோயில். இப்ப யாருக்கெல்லாம் ஆயுள் தோஷங்கள் பயங்கள் இருக்குது, சின்ன கண்டங்கள் இருக்கோ, இந்த இப்ப ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கிட்டா ரொம்ப நல்லது.
ம்.
சித்ரா பௌர்ணமி ஆயுஷ் ஹோமங்கள் அது முன்ன பின்ன ஒரு நாள் முன்ன பின்னையாவது பண்ணிக்கலாம்.
ம்.
அந்த பௌர்ணமியோட தாக்கங்கள் இருக்கும். சில நாட்களுக்குள்ளேயே ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கிட்டா ஆயுள் விருத்தி ஏற்பட வாய்ப்பு உண்டு.
ம்.
இறக்கும் தருவாயில் போயிருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் இறைவன் நல்லது நடக்கும். இது அப்ப இந்த சிறப்பு இதெல்லாம் இருக்குங்கம்மா.
நிச்சயமா.
அப்ப இதுதான் இந்த கோயில் சொன்னோம் இல்லையா, இது மெயினா இது கும்பிட்டாலே போதும். அதுக்கப்புறம் முன்னோர்கள் வழிபாடுகள் இதெல்லாம் பண்ணிக்காங்க, சிறப்பு தான்.
ம். சார், நீங்க ஒரு விஷயம் பதிவு பண்ணியிருந்தீங்க இல்லையா? நான் என்ன வேலை பண்ணாலும் எனக்கான பலன் கிடைக்கவே மாட்டுது. ஹார்ட் ஒர்க் பண்றேன். ப்ரமோஷன்னா கிடைக்கும்னு எதிர்பார்க்கிறேன். ஆனா எதுவுமே கிடைக்கல. இவ்வளவு பண்ணியும் எனக்கு பலனே கிடைக்கல அப்படின்னா, இது எல்லாத்துக்குமே காரணம் அவங்களுடைய கர்மா தோஷமா இருக்குமா சார்? ஏன்னா முன்னாடி பண்ணியிருந்த பாவங்கள், பூர்வ புண்ணிய பாவங்கள் எல்லாமே சேர்த்து இங்க வருதா? அதான் உண்மைங்களா?
அதாவது முதல்ல நம்ம பிறப்பே கர்மாவின் அடிப்படையில தான் இருக்கு.
ம்.
ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா ஜனனி ஜென்ம சௌக்கியானம், பர்வத குல சம்பந்தி, ஜென்ம பத்திரிக்கா அப்படின்னு வரும். அப்ப முன்னோர்கள் செஞ்ச அந்த குடம் குலம் சம்பந்தப்பட்டு எல்லாமே முன்னோர்கள் செஞ்சு தான் வருது.
ம்.
நம்ம ஏதோ ஒரு கர்ம வினையில தான் பிறக்கிறோம்.
ம். ம்.
அப்ப நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கிறது கர்மாக்கள் அனைவருக்கும் ஒன்று. அது நல்வினை கர்மா, தீவினை கர்மா.
ம்.
அப்படி எது அதிகமா இருக்கோ ரேஷியோல அதுபடி நம்ம நடக்கும். இப்ப கர்மா வினைன்னு சொல்றது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் எல்லாமே நடந்துரும். ஒரு சில நாள் குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கும். ஒருத்தர் திருமணமே இருக்காது. ஒரு சிலருக்கு எவ்வளவுதான் சம்பாதிப்பார், அவர் பேர்ல சொத்து இருக்காது, மற்றவங்க மனைவி பேரு குழந்தை பேர்ல இருக்கவங்க சொல்லுவாங்க நான் சம்பாதிக்க மாட்டேதாங்க. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கர்மா மாறுது. இது என்னன்னா முன்னோர்கள் வகையில் இருந்தது சாட்சித கர்மா, அந்த மாதிரி நிறைய கர்மா சொல்லலாம்.
ம்.
சிம்பிள் வேர்ல சொன்னோம்னா தந்தை வழியில வர கர்மா, தாய் வழி குடும்பத்தில் இருந்து வர கர்மா, நம்ம செய்த கர்மா.
ம்.
இந்த கர்ம வினையில நம்ம எப்படி ஃபர்ஸ்ட் கர்மா இருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுன்னா, ஒரு குடும்பத்துல ஒரே பேட்டர்னா இருக்கும். என்னன்னா ஒரு சில ஒரு ராசினா அதே ராசியில குடும்பத்துல ராசி லக்னமா வந்திருக்கும். ஒரு குடும்பத்துல ஒருத்தருக்கு குழந்தை இல்லைன்னா அதே குழந்தை இல்லாத அந்த பெரியமாக்கள் இல்லை அவங்களுக்கு இல்லைன்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்ப இன்னைக்கு பார்த்தா கூட ஒருத்தர் சிம்மராசி, அவர் சிம்மராசி, அவங்க குழந்தை இன்னொருத்தர் சிம்மராசி, அவங்க இன்னொரு குழந்தை சிம்ம லக்னம். அப்ப இது ஒரு பேட்டர்னா வரும்.
ம்.
அப்ப அந்த கர்மா வினைகள் வந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சரி, இந்த கர்மால என்னன்னா நல்வினை கர்மா பத்தி பேசுவோம்.
ம்.
நல்ல வினை கர்மா எல்லாமே நடக்கும். தீவினை கர்மா அவங்க தான் எது பண்ணாலும் சக்சஸ் ஆகல, அவ்வளவு முயற்சி பண்றேன் நடக்கல, என்னன்னா திருமணத்துக்கு நான் ட்ரை பண்றேன் இல்ல, இறைவன் கோயிலுக்கு நான் போகாத கோயில் இல்லை, வேண்டாத இல்லை, அப்பயும் நடக்கல, இந்த மாதிரி வந்துட்டு இருக்கோம். இதற்கு இந்த கர்மா வர்றது பார்த்தீங்கன்னா நகை வழியாக வருது. முன்னோர்கள் தாத்தா பாட்டி நகை வச்சிருக்கேன் அப்படின்னா நகை வழியாக வரும், சொத்துக்கள் வழியாக வருது, காமத்தின் வழியாக. முன்னோர்கள் சேர்ந்த அந்த பெண்கள் அந்த சம்பந்தப்பட்டது. இதைத்தான் ஜோசியத்தில் சொல்லுவோம். இது நல்லதா இருந்தா நல்லா வந்துடும், அங்க தீமை இருந்தா தான் இங்க பாதிப்பா வருது.
ம். ம்.
அப்ப இப்ப சொத்துக்கள் வழியாக வந்திருக்கு ஒருத்தர் கர்மா, கர்ம வழியை போக்கணும் அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும், ஏதோ கோயில் குளத்துக்கு சொத்துக்கள் தானம் செய்யறது, அப்ப அந்த எந்த இதுன்னு பார்த்து அந்த கோயிலுக்கு தானம் கொடுக்கும் பொழுது அவங்க அந்த கர்மாவிலிருந்து மீண்டு வர போறாங்க.
ம்.
இப்ப நகைகள் அதெல்லாம் பணத்திலிருந்து வந்ததுக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
நிச்சயம்.
அப்ப அந்த கோயில் குளத்துக்கு, இப்ப சித்ரா பௌர்ணமி எடுத்துக்கோமே, ஒரு கோயில் குளத்துக்கு தானங்கள் கொடுக்கறது, அன்னதானம் கொடுக்கறது, அம்பாளுக்கு நகை சாத்துவது, இல்லை ஏழை எளியோருக்கு அன்னதானம் போடுறது, இது பண்ணாலே வந்துடும்.
ம். ம்.
இது பெண்கள் வகையில வந்துருச்சு. அப்ப பெண்கள் அத்தை வகை அவங்களுக்கு சீர் செய்யறதுன்னு செஞ்சுட்டு, ஒரு சில குடும்பத்துல ரொம்ப வலிமையா இருப்பாங்க. ஒரு பெண்ணுக்கு நகை போட கூட அம்சம் இருக்காது கல்யாணம் பண்ணி. அப்ப அந்த ஏழ்மையான குடும்பம், இல்ல வேலை செய்ய நமக்கு வீட்டுல வேலை செய்யறவங்களுக்கு பையனை படிக்க வைக்கிறது, அவங்க குடும்பம் விருத்திக்காக பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரி பண்ணும்போது இப்படி எல்லாம் கழிக்கலாம்.
ஆமா சார்.
சரி, இது நம்ம நடைமுறையில கோயில் வழிபாட்டு முறையிலும் இந்த சித்திரகுப்தர் வழிபாடு, சிவன் வழிபாடு, சித்ரா பௌர்ணமி என்று கர்மாக்கள் பண்ணும்போது இந்த கர்மாக்கள் ஒவ்வொன்றாக விலகக்கூடிய அம்சம் இருக்கு.
ம். ம். ம்.
சிவன் கோயில நின்று அன்னைக்கு வேண்டுதல் பண்ணும்போது கர்மாக்கள் மாறக்கூடியது நல்வழி கர்மாக மாறும். அம்பாள் கோயிலுக்கு போகும்போது அங்கேயும் நல்வழி கர்மாக மாறும்.
ம்.
சித்தர் கோயில், சித்தரை நம்மை சீர்திருத்த வந்தவர்கள், அப்ப அங்க நமக்கு மாற்றம் ஏற்படும்.
ம்.
அப்படி இந்த கர்மாக்களை இந்த அளவில் கழிச்சுக்கலாம். இப்ப பித்ரு தோஷம் கொடுக்கறது அதுவும் பண்ணிக்கலாம். இது நம்ம ஆன்மீக ரீதியா சித்ரா பௌர்ணமி ரிலேட்டடா நான் சொல்லியிருக்கேன்.
ம். சரிங்க சார். இப்போ நம்ம வந்து சித்ரா பௌர்ணமி அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது மாதம் மாதம் ஒரு பௌர்ணமி வருது இல்லைங்களா? அப்போ பௌர்ணமி அன்னைக்கே வந்து விரத முறை ஒவ்வொரு முறையா வந்து பண்ணுவாங்க. ஒரு சில பேர் வந்து மௌனமா இருப்பாங்க, பேசவே மாட்டாங்க, அப்படி இருப்பாங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உணவே உட்கொள்ளாம சிவசிவா அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்து இருப்பாங்க இல்லையா? அப்போ சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம இந்த விரத முறையை கடைபிடிக்கணும் அப்படின்னா எந்த மாதிரியான விரத முறையை சார் கடைபிடிக்கணும்?
அதாவது நீ கேட்டது ரைட்டு. ஒரு சிலர் வந்து மௌன விரதம்லாம் இருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா உணவு விரதம், அது உபநாமம்னு சொல்லுவோம், கொஞ்சம் தண்ணி மட்டும் குடிச்சுக்கிட்டு துளசி தண்ணி மாதிரி ஏதோ ஒன்று குடிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
ரைட்.
ம்.
இப்போ ஃபர்ஸ்ட் இது இன்னைக்கு ஃபேக்டருக்கு வயதானவங்க அவங்க ஹெல்த் ஃபேக்டர் பார்த்துக்கணும்.
ம்.
எல்லா நாளையும் பார்க்க முடியுமா அப்படின்னு ஃபர்ஸ்ட் தெரியாது. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மௌனம் விரதம்னா ஏன் அப்படி இருக்க சொன்னாங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். உணவு ஃபர்ஸ்ட் அடிப்படை தெரிஞ்சுக்கிட்டா நம்ம வாழ்க்கையில் ஒண்ணா நல்ல விஷயமா பேசணும், நல்லது சிந்திக்கணும்.
ம். நிச்சயம். ம்.
தவறான வார்த்தைகள் நல்லா நல்ல அன்னைக்கு பேசிடக்கூடாதுன்னு சொன்னாங்க, அதான் மௌனமா இருங்க. இப்ப யாரு தவறான வார்த்தைகளோ பதட்டப்பட்டு மற்றவங்களுக்கு அபியூஸான வார்த்தைகள் பேசுறாங்களோ அவங்க மௌனம் விரதம். மௌனம் விரதம் சிந்தனையிலிருந்தே நீக்கிறணும்.
ம். ம்.
இப்ப உணவு விரதம் வந்து சித்ரா பௌர்ணமி ஒரு புனிதமான நாள். அன்னைக்கு உணவு பழக்க வழக்கங்கள் மற்ற நாள் என்னைக்கு வேணா சாப்பிடலாம். அன்னைக்கு ஒரு மாமிசம் சாப்பிட்றதோ வேற தவறான பழக்கங்கள் பண்ணுவதோ அதெல்லாம் பண்ணிடக்கூடாது.
ம்.
ஏன்னா வாழ்க்கையில ஒரு வெளிச்சத்தை ஏற்படுத்துறதுக்காக வந்த சித்ரா பௌர்ணமி நாள் முதல் நாள் அந்த பௌர்ணமி வரனால முதல் பௌர்ணமி வெறும் எல்லாம் முதல் நல்லா இருந்தா எல்லாமே நல்லா இருக்கும்.
ம்.
அப்ப அன்னைக்கு எந்த தவறான இதுவும் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்றதுக்காக தான் உணவு பழக்கம் சொன்னது. இப்ப கோயில் குளத்துக்கு முதல்ல அங்க போயிட்டு வாங்க, இந்த மாதிரி சொல்லக்கூடிய அம்சங்களும் அங்க இருக்கு.
ம்.
ஆக மொத்தம் இத்தனை விஷயங்களும் நம்ம சித்ரா பௌர்ணமி மையமாகவே வச்சது.
ம்.
இப்ப ஒரு சிலருக்கு கோயிலுக்கும் போக முடியல, உடம்பு சரியில்லாத இருக்காங்க, கோயிலும் சிவன் கோயிலும் போக முடியல, சித்தர் கோயிலும் போக முடியல, சித்திரகுப்தரும் கேட்க முடியல, என்னதான் பண்றது அப்படின்னு.
ம்.
ஒரு சிலர் உடம்பு சரியில்லாம இருக்க வயதானவங்க இருக்காங்க நீங்களே, வீட்டிலேயே சிவன் சம்பந்தப்பட்ட அஷ்டசோத்திரங்கள், சிவசோத்திரங்கள் கேட்டுட்டு வரலாம், அபிராமி பாடல்கள் கேட்கலாம்.
ம். ம்.
அது ஒரு வீட்டுல ஒரு பூஜை அறையில உட்காந்து தீபம் ஏத்திட்டு அப்புறம் சித்திரகுப்தக அந்த இது யூடியூப்லேயே இருக்குமா, அப்பெல்லாம் நம்ம யூடியூப்லேயே போட்டு வரலாம்.
ம்.
கள்ளழகர் அன்னைக்கு இறங்குவாரு, அதை உட்காந்து தரிசனம் பண்ணு.
ம். ஆமா.
அந்த இசை அந்த இதோட மதுரையே களை கட்ட போகுது.
ஆமா சார். ஆமா.
அந்த சவுண்டெல்லாம் கேட்டுங்கன்னா பிரமிப்பா இருக்கு. அந்த 10 நாள் திருவிழா மாதிரி இருக்கும், அதையும் கேளுங்க.
ம்.
ஆக மொத்தம் உங்களுக்கு பாருங்க, சிவன் விஷ்ணுவை கூப்பிட்டாச்சு, கள்ளழகர் கூப்பிட்டாச்சு, ஒவ்வொரு அம்பாலும் கூப்பிட்டாச்சு.
ம்.
ஆக இந்த நேரத்துல பொதுவாகவே இறை வழிபாடு நல்லது பண்ணுங்க, நல்ல விஷயத்தை சிந்திங்க, நல்ல விஷயம் வாங்குங்க. ஒரு சில தானங்கள் கொடுப்பது நல்லது. ஒரு சில பொருட்கள் இந்த நேரத்துல கோயில் போனா உணவு தானம், யாரோ கூப்பிட்டா சாப்பாடு போடுறது, ஒரு உணவு தானம் கொடுக்கறது, இது மாதிரிலாம் ரொம்ப நல்லா இருக்கும்.
ம். ம்.
ஆக மொத்தம் சித்ரா பௌர்ணமி இந்த வருடம் ரொம்ப ரொம்ப சிறப்பான வருடமாக இருக்கிறது. உலகத்துல இந்த மாதிரி சூழ்நிலைகள் நடந்துட்டு இருக்கு இல்லையா, போர்கள், நிலநடுக்கங்கள், பல இன்னல்கள் நடந்துட்டு இருக்கு.
ஆமா சார். ஆமா சார்.
இந்த சிவன் அருளாலும் சித்ரா பௌர்ணமினாலும் பல நல்ல விஷயங்கள் நடக்கட்டும் நமக்கு.
ம். நிச்சயமா சார். உலக வாழ்க்கையை தாண்டி ஒரு ஒரு மனிதர்னு எடுத்துக்கிட்டோம்னா எல்லாருக்குமே வந்து பொதுவான ஒரு விஷயம் பணம் தான் சார். எனக்கு நிறைய பணம் வரணும், பணம் நான் சேமிச்சு வைக்கணும், தீராத கடன் பிரச்சனை வந்து தீரணும் அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க அதிகப்படியான நபர்கள் இருக்காங்க இல்லையா? அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இந்த மாதிரியான பரிகாரங்கள்லாம் நீங்க மேற்கொள்ளுங்க, உங்களுக்கு வந்து வாழ்க்கையில இருந்த எல்லா பிரச்சனையும் தீரும் அப்படின்னா எந்த மாதிரியான பரிகாரங்கள் சார் சொல்லலாம்?
பொதுவா சித்ரா பௌர்ணமி அன்று ஃபர்ஸ்ட் பணம் அப்படிங்கிறது அடிப்படை ஒரு தேவை, ஒரு வாழ்க்கையை நடத்த தேவை, அது இல்லைன்னு சொல்லவே கூடாது.
ம்.
அப்ப அது உண்மையாக எல்லாத்துக்கும் அவங்கவுங்களுக்கு. இப்ப சித்ரா பௌர்ணமி அன்று ஒண்ணும் இல்லம்மா, ஒரு வெள்ளி சம்பந்தப்பட்ட பொருள், ஏன்னா காலபுருஷனுக்கு 2ஆம் வீடு, சித்ரா பௌர்ணமிக்கு 2ஆம் வீடு சுக்கிரனை குறிக்கும்.
ம்.
ஒரு வெள்ளி சம்பந்தப்பட்ட பொருள் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் தான் வரும். ஒரு பாக்கெட்ல வச்சு வெள்ளி வச்சு பூஜை பண்றது ரைட்டு. இந்த நேரத்துல லட்சுமி கடாட்சத்தை அதிகரிக்க அனைவரும் காமனாவே பண்ணலாம்.
ம்.
பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம், இதை கேஷ் பாக்ஸ் வைக்கலாம், பர்ஸில் வச்சுக்கலாம்.
ம்.
அதுல வச்சு அன்னைக்கு சாமியை கும்பிட்டுட்டு அன்னைக்கு வச்சு ஒரு மஞ்சள் துணியை கட்டி வச்சுட்டு அங்கே அதுல ஒரு பணத்தை போட்டுட்டு வச்சு வச்சு எடுத்து செலவு பண்ணிட்டு வாங்க.
ம். ம்.
கூகுள் பேல பணம் பண்றது ஒன்றும் பண்ண முடியாது. இந்த சின்ன ஒரு தொகையை வச்சு செலவு பண்ணும்போது வருகின்ற லக்ஷ்மி அங்கே தங்கக்கூடிய அம்சம் உண்டு. லட்சுமி தங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிடலாம்.
ம்.
வீட்டுல எப்பவுமே ஃபர்ஸ்ட் சுத்தமா இருக்கணும், நீட், அதாவது நல்ல நறுமணங்கள் இருக்கக்கூடிய அம்சமா இருக்கணும். அப்ப ஸ்மெல் நல்லா இருந்துட்டாலே அது லட்சுமி தங்கிடுவாள்.
ம்.
அழுக்குங்கிறது லட்சுமியோட அக்காவை குறிக்கிறது. அப்ப இந்த விஷயம் பண்ணிக்கலாம்.
ம். நிச்சயம்.
துளசி, இதெல்லாம் லட்சுமி கடாட்ச துளசி, வெற்றிலை, வெத்தலை பார்த்தீங்கன்னா காம்பில் மகாலட்சுமி இருக்கிறாள்னு அர்த்தம்.
ம்.
அப்ப லட்சுமி இதெல்லாம் அதோட பொருட்கள் நிறைய பொருட்களாவே நம்ம வீட்டில் பயன்படுத்தலாம். மெயினா நான் எப்பவுமே சொல்லுவேன், வீடு துடைக்கும் பொழுது இன்னைக்கு மெயினா இன்னைக்கு துடைக்கிறீங்கன்னா அழுக்க போக்கிட்டு அடுத்து கொஞ்சம் மஞ்சளும் கொஞ்சம் கல்லுப்பும்.
ம். ம். ம்.
முதல்ல கிரகப்பிரவேசம் போகும்போது பால், மஞ்சள், கல்லுப்பு தான் வரும். இதெல்லாம் மகாலட்சுமி அம்சம். அப்ப வீட்டுல அத்தனையும் இருக்க வைக்கிறோம். இது என்ன ஆகும்னா நல்லதே பேச தோணும், நல்லதே நினைக்க தோணும்.
ம். ம்.
16 வகை செல்வங்கள், கல்யாணமாக திருமணக்கும் குழந்தை பிறக்குது அத்தனைக்கும் வழிவகுக்குது. பொருளாதார செல்வத்துக்கு மிகுந்த அம்சமா இருக்கு. அதனால இந்த சின்ன பரிகாரம் அனைவருக்கும் செட் ஆகும். மற்றது ராசிப்படிலாம் கொடுக்கணும். பட் இது பொதுவாக காமனுக்கு செட் ஆகிற விஷயங்கள்.
ம். நிச்சயமா சார். நிறைவா வந்து ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ நம்ம பௌர்ணமி, அமாவாசை, சித்ரா பௌர்ணமி இதெல்லாமே வந்து நிறைய படங்கள்ல பார்த்திருப்போம். அந்த நாளிகையில வந்து நெகட்டிவ் எனர்ஜி அதிகமா இருக்கும். நெகட்டிவ் எனர்ஜி அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம எனக்கு வந்து அதீத சக்தி கிடைக்கணும் அப்படின்றதுக்காக ஏதாவது ஒரு நட்சத்திரம் சொல்லுவாங்க. அவங்கள வந்து பலி கொடுத்தா எனக்கு வந்து அதீத சக்தி கடவுள் கொடுத்துருவாரு அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க இல்லையா? நிறைய படங்கள் நம்ம பார்த்திருப்போம்.
ஆமா,
இதெல்லாம் உண்மைதானா சார்? நம்பலாங்களா?
அதாவது இது பொதுவாகவே இது ஒரு மித்து தான்மா. அதாவது உண்மை கிடையாது.
ம்.
என்னைக்குமே பாருங்க, நல்ல விஷயத்தை நோக்கி போறவங்க பல வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த செய்வனை இந்த மாதிரி விஷயங்கள் போனவங்க செய்யறவங்களும் நல்லா இல்லை, அதை செஞ்சவங்களும் நல்லா இல்லை.
ஆ.
பொதுவாக அந்த பலி கொடுத்து பண்ணுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சக்சஸ் ரேட் ரொம்ப கம்மி.
ம்.
அதனால அது ஃபர்ஸ்ட் தவறான விஷயங்கள். சித்ரா பௌர்ணமிக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. இது இறை வழிபாடு சம்பந்தப்பட்டது. இந்த வேதத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு சில யஜுர் சாம அதர்வன, இந்த அதர்வன வேதி ஒரு சிலர் அந்த மாதிரி ஒரு சில ஸ்டைல்ல பண்றாங்க.
ம். ம்.
அதனால நம்ம கன்ஃபியூஸே பண்ணிக்க வேண்டாம். நம்ம நேர் வழியில ஆன்மீக வழியிலேயே போகலாம். ஒன்று தெரிஞ்சுக்கணும், இந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் வந்து ரெண்டு பக்கம் கூர்மையா இருக்கிற ஒரு கத்தி மாதிரி.
ம். ம்.
அப்ப நம்ம பிடிக்கிற இடமும் கூர்மையா தான் இருக்கும், நமக்கும் பாதிக்கும் அவங்களுக்கும் பாதிக்கும்.
அவங்களுக்கும் பாதிக்கும்.
அப்ப அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்ங்கிறது அது தேவையற்றது. அதுல சக்சஸ் ரேட் ரொம்ப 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 கம்மி.
ம். ம்.
அதை விட்டுருங்க. அது ஒரு சிலர் முன்னோர்கள் ஒரு சிலர் சொல்லியிருக்காங்க. பட் நான் என் குருமார்கள் எல்லாம் கலந்து கேட்கும்போது அது உண்மை கிடையாது. 1 2 ஒரு கதைகள், புராண கதைகள் 1 2 நடந்திருக்குங்கிறாங்க.
ம்.
அது சக்சஸ் ரேட்டு இல்லை, அதை விட்டுறலாம்.
சரிங்க சார். ரொம்ப நல்லது சார். சித்ரா பௌர்ணமி அப்படின்னா என்ன? அதனுடைய சிறப்பு அம்சங்கள் என்ன? எந்த மாதிரியான பரிகாரங்கள் பண்ணணும்? எந்த மாதிரி பூஜை வழிபாடு இருக்கணும் அப்படின்றத நேயர்களுக்காக நீங்க சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.